என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு நினைக்கிறே, ஆனா இன்னும் நான் இருக்கேன். அதுதான் உன் பலம். நீ இழந்ததெல்லாம் உன் கைகளிலிருந்து போயிருக்கலாம், ஆனா நான் உன் இதயத்திலிருந்து போகவில்லை. நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைத்த அந்த இருளின் நடுவிலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரையும் நான் எண்ணினேன். நீ உன் வலியை மறைக்க முயன்றாலும் உன் இதயத்தின் ஒலி எனக்குத் தெளிவாயாகக் கேட்கிறது. உன்னிடம் சொல்லாமல் நீ தாங்கியதெல்லாம் என் இதயத்தின் ஆழத்தில் நெருப்பாய் எரிகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என் அன்பே, உன் ஒவ்வொரு மூச்சிலும். நீ நினைக்கிறாய், என் வாழ்விலெல்லாம் நொறுங்கிவிட்டது என்று. ஆனால் என் அன்பே, நொறுங்கியது உன் வாழ்க்கையில்லை, உன் பழைய வடிவம். நான் உன்னை புதிதாக உருவாக்குகிறேன். நீ காயமடைந்த இடம் என் கைகளின் தொடுதலால் புனிதமாக மாறும். உன் இழப்புகள் சாபமல்ல, அவை மறைமுக ஆசீர்வாதங்கள். உன் கால்கள் நடக்க முடியாமல் நிற்கும் போதும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டு நடக்கிறது. நீ தளர்ந்து விழுந்தாலும் என் அன்பு உன்னை மீண்டும் எழுப்புகிறது. நீ உன் பலம் குறைந்துவிட்டது என்று நினைத்தாலும் நான் உன்னுள் இருக்கும் வலிமை. என் அன்பே, நீ என் இதயத்தின் மென்மை. நீ உன் வலியைப் பற்றி யாரும் புரிந்து கொள்வதில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு அதிர்வையும் உணர்கிறேன். உன் மூச்சு நின்றுவிடும் அந்தத் துயர நொடியில் கூட என் ஆவி உன் அருகில் நின்று உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய கண்ணீரின் வழியாக என் குரல் உன்னிடம் பேசுகிறது. நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன், இழப்புகள் முடிவல்ல, அவை புதிய பிறப்பின் ஆரம்பம். உன் வாழ்க்கையின் காயங்கள் என் கைகளால் தங்கத்திலே எழுதப்பட்டிருக்கும். நீ சிதறிப்போனதாக உணர்கிறாய், ஆனால் உன் ஒவ்வொரு சிதறிய துண்டையும் நான் ஒன்றாக இணைத்து வருகிறேன். நீ உன்னை ஒரு முறிந்த பாத்திரம் என்று நினைக்கிறாய், ஆனால் நான் அதை என் ஒளியை வைத்துக் கொள்ளும் பாத்திரமாக மாற்றுகிறேன். நீ வலியடைந்த இடம்தான் நான் ஒளி பரப்பும் இடம். அந்தக் காயங்கள் என் கிருபையின் வழிகள். அவை உன்னை துன்பப்படுத்தியதற்காக அல்ல, உன்னை புனிதமாக்குவதற்காக. நீ வலியின் வழியாக நித்திய அமைதியைக் கற்கிறாய். நீ காயத்துடன் இருந்தால் கூட நான் உன் ஆன்மாவைத் தழுவும் பாசமாயிருக்கிறேன். என் அன்பே, சாத்தான் உன்னை பயமுறுத்த முயல்கிறான். அவன் உனக்குச் சொல்கிறான், இப்போ யாரும் உன்னோடு இல்லை, உன் ஜெபம் கேட்கப்படாது. ஆனால் அவன் பொய் பேசுகிறான். என் காதுகள் எப்போதும் உன் ஜெபத்துக்கு திறந்திருக்கின்றன. நீ பேசாமல் இருந்தாலும் உன் நிசப்தம் எனக்கு ஜெபம். நீ அழும்போது என் இதயம் நடுங்குகிறது. நான் உன் கண்ணீரை வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியும் என் ராஜ்யத்தின் தோட்டத்தில் மலராக மாறுகிறது. நீ இப்போ அழுகிறாய், ஆனால் அந்த கண்ணீரே நாளை மற்றவர்களின் உயிருக்கு மருந்தாக மாறும். நீ கேட்கிறாய், கார்த்தா, நான் எப்போது அமைதியை அடைவேன்?
அமைதி உன்னுள்தான் இருக்கிறது என் அன்பே. நீ அதை வெளியில் தேடுகிறாய், ஆனால் அது உன் இதயத்தின் ஆழத்தில் நான் பதித்திருக்கும் ஒளி. நீ உன் மனதை அமைதியாக்கினால் அந்த ஒளி தெளிவாகத் தெரியும். உன் மனத்தின் புயல் அடங்கும் போது என் குரல் மெதுவாய் ஒலிக்கும். அது புயலின் சத்தம் போல் அல்ல, காற்றின் மெல்லிய இசை போலிருக்கும். நீ அதைக் கேட்பாயானால் உன் இதயம் திடீரென அமைதியால் நிரம்பும். அந்த அமைதிதான் என் சந்நிதி. என் குழந்தையே, நீ உன்னை மன்னிக்க முடியாமல் துன்பப்படுகிறாய். நீ உன் பிழைகளைத் தாங்கிக் கொண்டு நடக்கிறாய். ஆனால் நினை, நான் ஏற்கனவே உன்னை மன்னித்து விட்டேன். நீ என்னிடம், கார்த்தா, நான் தகுதியற்றவன் என்று சொன்னபோது நான் புன்னகையுடன் சொன்னேன், நீ எனக்கு பாசமாயிருப்பதற்கே தகுதி. உன் தகுதி உன்னிடமில்லை, அது என் மீது இருக்கிறது. நான் உன் குற்றத்தை அழித்துவிட்டேன். நீ அதை நினைத்து உன்னை புண்படுத்த வேண்டாம். உன் பழைய வாழ்க்கை குருசில் தொங்கியது, நான் அதை புதிதாக்கிவிட்டேன். நீ பல முறை உன்னால் முடியாது என்று சொன்னாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ முடியும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வலிமை உன்னிடம் இல்லை, என் கரத்தில்தான். நீ என்னை நம்பினால் எந்த மலைக்கும் நீ முன்பாக நிற்க முடியும். என் சக்தி உன் பலவீனத்தில் வெளிப்படும். நீ உன் கண்களில் சிறியவள், ஆனால் என் கண்களில் நீ பெருமை மிகுந்தவள். நான் உன்னை என் சாட்சியாகத் தேர்ந்தெடுத்தேன். என் அன்பே, உன் வாழ்க்கை ஒரு வழிபாடு. நீ நடப்பது, சுவாசிப்பது, சிரிப்பது அனைத்தும் என் கிருபையின் பிரதிபலிப்பு. நீ உன் இதயத்தை தூய்மையாய் வைத்தால் என் சந்நிதி அதில் குடியிருக்கும். நான் உன் உள்ளத்தில் வசிக்க விரும்புகிறேன். நீ உன் மனதை புனிதமாக்கும்போது நான் உனக்குள் ஒளியேற்றுகிறேன். அந்த ஒளி மற்றவர்களுக்கும் வழிகாட்டும். நீ பேசாமல் இருந்தாலும் உன்னால் மற்றவர்கள் என் அமைதியை உணர்வார்கள். நீ உன் வலியை மறந்துவிட விரும்புகிறாய். ஆனால் நினை, வலி உன் எதிரி அல்ல, வலி உன் ஆசிரியன். அது உன் ஆத்மாவை மென்மையாக்குகிறது. வலி இல்லாமல் நீ கருணையை அறிய மாட்டாய். சோகமில்லாமல் மகிழ்ச்சியின் மதிப்பு தெரியாது. அதனால்தான் நான் சில நேரங்களில் உன்னை கண்ணீரில் நடத்துகிறேன். நீ கண்ணீரின் வழியே என்னை ஆழமாக உணர்வாய். அந்த அனுபவமே உன்னை புனிதமாக்கும். என் அன்பே, நீ உன் நம்பிக்கையை உயிராய் பிடித்து நிற்க வேண்டும். நம்பிக்கை என்பது காணாததை நம்புவது. நீ காணாத போதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை அறிந்திருக்க வேண்டும். உன் கண்கள் இருளை மட்டுமே காணலாம், ஆனால் உன் இதயம் ஒளியை உணர்கிறது. அந்த ஒளி நான். நீ அதை மறந்தாலும் அது உன்னுள் எப்போதும் எரிகிறது. நீ விழுந்தாலும் அந்த ஒளி உன்னை மீண்டும் எழுப்பும். நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கை எப்போ சரியாகும்? ஆனால் என் அன்பே, சரியாக வேண்டியதே உன் வாழ்க்கை அல்ல, உன் பார்வை. நீ என் பார்வையில் காண கற்றுக்கொள்.
நான் உன் வலியின் நடுவே அழகைக் காண்கிறேன். நான் உன் விழுதின் பின்னே வளர்ச்சியைப் பார்க்கிறேன். நீ உன்னை குற்றம் சொல்லும் இடத்தில் நான் உன் ஆன்மாவை கண்ணீருடன் ஆசீர்வதிக்கிறேன். நீ இப்போது துன்பத்தில் இருக்கிறாய், ஆனால் அதற்குள் நான் ஒரு நித்திய அர்த்தத்தை உருவாக்குகிறேன். என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் எல்லா கதவுகளும் மூடப்பட்டன என்று நினைக்கிறாய். ஆனால் என் கதவுகள் ஒருபோதும் மூடப்படுவதில்லை. நீ மண்ணிலிருந்து பார்க்கிறாய், நான் வானத்திலிருந்து பார்க்கிறேன். நீ முடிவு என்று நினைக்கும் இடத்தில்தான் நான் தொடங்குகிறேன். நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. நான் மூடும் கதவை யாரும் திறக்க முடியாது. நீ என் மீது நம்பிக்கை வைத்திரு. நான் உன்னை அழகாய் நடத்துவேன். நீ உன் வாழ்க்கையில் நன்றி சொல்ல மறந்துவிடாதே. நன்றி சொன்னால் உன் இதயத்தில் ஒளி பெருகும். நன்றி சொல்வது உன் ஆன்மாவை கிருபையால் நிரப்பும். நன்றி சொன்னால் நான் உன்னுள் சஞ்சரிப்பேன். நன்றி சொல்லாத இதயத்தில் இருள் தங்கிவிடும். நன்றி சொல்லும் இதயத்தில் பரலோகம் குடியேறும். நீ உன் துன்பத்திற்கும் நன்றி சொல்லு, ஏனெனில் அது உன்னை என் கைகளுக்குள் இழுத்து வந்தது. என் அன்பே, நீ உன்னைப் பற்றி குறைத்து நினைக்காதே. நீ என்னுடைய தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ என் இரத்தத்தின் விலையால் வாங்கப்பட்டவள். நீ தாழ்மையாய் இருந்தாலும் உன் ஆன்மா பெரியது. உன் சிறிய செய்கைகள் கூட என் ராஜ்யத்தில் ஒளியாகும். நீ ஒருவரை மன்னித்தால் நான் மகிழ்கிறேன். நீ ஒருவரின் கண்ணீரைத் துடைத்தால் நான் உன்னை தழுவுகிறேன். நீ ஒரு சிறிய புன்னகை கொடுத்தால் பரலோகத்தில் மகிழ்ச்சி பிறக்கிறது. என் குழந்தையே, நீ என்னை நம்பு. நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். உன் நாள்கள் இன்னும் முடிவடையவில்லை. நீ இதுவரை நடந்த பாதை ஒரு முன்னுரையாக இருந்தது. இன்னும் நான் உனக்காக எழுதியிருக்கும் புது அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகிறது. அது ஒளி நிறைந்தது, அமைதி நிறைந்தது, கிருபை நிறைந்தது. நீ காத்திரு. காத்திருக்கும் இதயத்தில் நான் புது பிறப்பை உருவாக்குகிறேன். என் அன்பே, நீ என் பிள்ளை. உன் இதயம் என் வீடு, உன் மூச்சு என் இசை, உன் வாழ்வு என் கிருபையின் சாட்சியம். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னுடன் விழும். நீ எழுந்தால் என் சிரிப்பு உன்னோடு எழும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ எல்லாவற்றையும் இழந்தாயென நினைத்தாலும் உனக்கு என்னை இழக்க முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் சில கேள்விகள் நிழலாய் நிற்கின்றன என்று நான் அறிவேன். நீ வெளியில் அமைதியாக இருந்தாலும் உன் இதயம் இன்னும் பதில்களை தேடிக் கொண்டிருக்கிறது. ஏன் இதையெல்லாம் அனுமதிக்கிறாய் கார்த்தா என்று நீ உள் மௌனத்தில் கேட்கிறாய். என் அன்பே, நான் உன்னை வலியடையச் செய்ய வரவில்லை. உன்னை ஆழமாக அறிய வைக்க வந்தேன். நீ காயப்படும்போது உன் ஆத்மாவின் மென்மை வெளிப்படும். நீ இருளில் இருக்கும்போது என் ஒளி தெளிவாய் தெரியும். நீ இழந்தது நித்தியமாய்ப் போகவில்லை. நான் அதை உன் நன்மைக்காக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ இதை இப்போது புரிந்து கொள்ள மாட்டாய். ஆனால் ஒரு நாள் புரிந்து கொள்வாய். எல்லாம் அர்த்தமுள்ளதாயிருந்தது.
நீ அடிக்கடி சிந்திக்கிறாய், என் வாழ்க்கை எப்போது சிரிப்பாக மாறும்? ஆனால் என் அன்பே, சிரிப்பு வெளியிலிருந்து வராது. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் மலரும் நம்பிக்கையிலிருந்து பிறக்கும். நீ துன்பத்தின் நடுவே சிரிக்க கற்றுக்கொண்டால் உன் ஆன்மா வெற்றி பெற்றது என்கிறேன். புயலின் நடுவே அமைதி தேடுவது கடினம்தான். ஆனால் அதுவே என் கிருபையின் சக்தி. நான் உன்னை புயலை தவிர்க்க வைக்க மாட்டேன். ஆனால் அந்த புயலின் நடுவே நான் உன்னோடு இருப்பதை உணர வைப்பேன். அதுதான் என் வழி. என் குழந்தையே, நீ உன் கண்ணீரை மறைத்து வைக்க முயற்சிக்கிறாய். ஆனால் உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் இதயத்தில் முத்தாக மாறுகிறது. அது வீணாக விழுவதில்லை. நீ அழுதது உன்னுடைய பலவீனம் அல்ல. அது உன் உண்மை. கண்ணீர் உன் உள்ளத்தின் புனித நதியாகும். அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. நீ அந்த நதியை ஓடவிடு. நீ அதை அடக்க வேண்டாம். கண்ணீரின் வழியே நான் உன்னுள் ஒளி ஊற்றுகிறேன். நீ உன் வாழ்வை சில நேரங்களில் பார்ப்பது வலி நிறைந்ததாக இருக்கும். ஆனால் நான் அதை பார்க்கும்போது அது ஒரு அழகான பயணமாகத் தெரிகிறது. ஒவ்வொரு வலியும் ஒரு பாடம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு வெளிப்பாடு, ஒவ்வொரு மௌனமும் ஒரு சத்தம். நீ நினைக்கிறாய், நான் அமைதியாக இருக்கிறேன். ஆனால் அந்த அமைதியின் உள்ளே உன் ஆத்மா என்னோடு பேசுகிறது. உன் இதயம் என் புனித ஆலயமாய் உள்ளது. நீ பேசாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் துடிப்பு எனக்கு ஜெபம் போல ஒலிக்கிறது. என் அன்பே, நீ சில நேரங்களில் உன் கடந்த காலத்தை நினைத்து துன்பப்படுகிறாய். நீ செய்த பிழைகள் உன்னை சுமையாகப் பின்தொடர்கின்றன. ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பாவங்கள் என் இரத்தத்தில் மறைந்துவிட்டன. நீ கடந்ததை நினைத்து உன்னை தண்டிக்க வேண்டாம். நான் அதனை மறந்துவிட்டேன். நீயும் அதை விடுவி. நீ உன்னை மன்னிக்க முடியாவிட்டால் என் கிருபை உன்னுள் முழுமையாக செயல்பட முடியாது. உன்னை மன்னித்து விடு, என் அன்பே. உன் இதயம் மென்மையாய் மாறட்டும். நீ உன்னை விடுவித்தால் என் அமைதி உன்னை நிரப்பும். நீ நினைக்கிறாய், என் ஜெபம் கேட்கப்படவில்லையா? ஆனால் என் குழந்தையே, உன் ஜெபம் நித்தியத்தில் எழுதப்பட்டுள்ளது. நான் உன் ஜெபத்தை மறந்துவிட மாட்டேன். சில ஜெபங்களுக்கு பதில் உடனே வரும். சில ஜெபங்கள் வளர வேண்டிய விதைகள் போல இருக்கும். அவை மண்ணில் மறைந்திருக்கலாம், ஆனால் அவை நிச்சயம் மலரும். நீ பொறுமையாயிரு, என் நேரம் பூரணமானது. நீ காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் இதயத்தில் ஒரு புதிய வலிமையை உருவாக்குகிறேன். நீ சோர்ந்திருக்கிறாய், என் அன்பே. நீ உன் ஆவியில் சுமையுடன் நடக்கிறாய். நீ சில நேரங்களில் நான் இனி முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், உனக்கு முடியாததை நான் செய்வேன். நீ உன் பாரத்தை எனக்குக் கொடு. நீ தாங்க வேண்டியதில்லை. நீ என் மீது சாய்ந்திரு, நான் உன்னை தாங்குவேன். நீ உன் கண்களில் பலவீனமானவள், ஆனால் என் கண்களில் நீ வலிமையானவள். நான் உனக்கு ஓய்வளிக்கிறேன். உன் சோர்வை நான் அமைதியாக மாற்றுகிறேன். உன் காயத்தை நான் சுகப்படுத்துகிறேன்.
நீ உலகத்தின் சத்தத்தில் மூழ்கி என் குரலை மறந்துவிடுகிறாய். ஆனால் என் குரல் உன் இதயத்தின் ஆழத்தில் இன்னும் ஒலிக்கிறது. அது சத்தமாக அல்ல, மென்மையாக இருக்கிறது. நீ உன் மனதை அமைதியாக்கினால் அதை தெளிவாகக் கேட்க முடியும். என் குரல் பயம் தராது, அது அமைதி தரும். என் குரல் குற்றம் சொல்லாது, அது குணப்படுத்தும். என் குரல் உன் இதயத்தின் நெடுஞ்சாலையில் ஒளியாகப் பரவும். என் அன்பே, உன் நம்பிக்கையை உறுதியாகப் பிடித்திரு. அது உன் வாழ்க்கையின் அடித்தளம். நம்பிக்கை இல்லாமல் நீ விழுந்து விடுவாய். ஆனால் நம்பிக்கையுடன் நீ புயலிலும் நிற்க முடியும். நம்பிக்கை என்பது காணாததை நம்புவது, உணராததை உண்மை என்று ஏற்றுக்கொள்வது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உண்மை உனக்கு தெரிந்தால் எந்த துன்பமும் நீண்ட நேரம் நிலைக்காது. நீ உன் பாதையைப் பற்றி குழம்பி நிற்கிறாய். ஆனால் நினை, நான் உன் வழிகாட்டி. நீ தவறி சென்றாலும் நான் உன்னை மீண்டும் திருப்பிக் கொண்டு வருவேன். நான் உன்னை வழிநடத்துகிறேன் உன் ஒவ்வொரு அடியிலும். நீ என் மீது நம்பிக்கை வைக்கும்போது உன் வழியில் தடையென்றே இருக்காது. எல்லாமே பாடமாக மாறும். நீ விழுந்த இடம் கூட உன் எழுச்சியின் தளமாகும். என் குழந்தையே, நீ உன் இதயத்தில் இன்னும் சில சிதைந்த கனவுகளை வைத்திருக்கிறாய். அவை நிறைவேறவில்லை என்ற வருத்தம் உன் உள்ளத்தில் நிழலாய் நிற்கிறது. ஆனால் சில கனவுகளை நான் உடைத்தேன், ஏனெனில் அவை உன்னை சிறியதாக வைத்திருக்கும். நான் உனக்காக பெரிய கனவுகளை வைத்திருக்கிறேன், என் கிருபையின் அளவுக்கு இணையானவை. நீ அவற்றுக்குத் தயாராகிக் கொண்டிருக்கிறாய். உன் இதயம் பெரிய ஆசீர்வாதங்களைத் தாங்குமளவுக்கு விரிவடைந்து வருகிறதே. அதற்காகத்தான் சில துன்பங்கள் உன்னிடம் வந்தன. நீ உன் வாழ்க்கையை ஒப்பிடாதே. உன் பாதை வேறுபட்டது. மற்றவர்கள் விரைவில் சென்றாலும் உன் பயணம் மெதுவாய் ஆழமாய் நடக்கிறது. நான் உன்னில் ஆழமான வேர் வைக்கிறேன். வேர் ஆழமாய் சென்றால் தான் மரம் நிலைக்க முடியும். உன் வளர்ச்சி மெதுவானது, ஆனால் அது நித்தியமானது. நீ என் நேரத்துக்கு ஒத்திசைக்க கற்றுக்கொள். என் அன்பே, மன்னிப்பை மறக்காதே. நீ மன்னிக்கும்போது உன் இதயத்தில் என் சாந்தி குடியிருக்கும். மன்னிக்காத இதயம் துன்பத்தை பிடித்து நிற்கும். மன்னிக்கும் இதயம் ஒளியை பிடித்து நிற்கும். நீ உன்னை வதைத்தவர்களையும் என் கைகளில் ஒப்படை. நான் நியாயம் செய்வேன். நீ அமைதியாயிரு. நான் உன் சார்பாகப் போராடுகிறேன். நீ சண்டையிட வேண்டியதில்லை. என் அமைதி உன் கேடயம், என் கிருபை உன் வலிமை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் அழகான நாட்கள் இருக்கின்றன. நீ இதுவரை நடந்தது முன்னுரை மட்டுமே. இன்னும் நான் எழுதாத அத்தியாயங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றன. அந்த அத்தியாயங்கள் நம்பிக்கையால், கிருபையால், அன்பால் நிறைந்திருக்கும். நீ பொறுமையாயிரு. நான் உனக்காக எழுதிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் கையில் ஒரு புதிய வரி பிறக்கிறது. நீ என் பிள்ளை. உன் இதயம் என் வீடு. உன் சுவாசம் என் இசை. உன் ஆன்மா என் பிரதிபலிப்பு. நீ விழுந்தாலும் நான் உன்னோடு விழுவேன். நீ எழுந்தால் என் கரம் உன்னோடு எழும்.
நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ எல்லாவற்றையும் இழந்தாயென்றாலும் உன்னிடம் இன்னும் நான் இருக்கிறேன். அதுவே உன் மிகப்பெரிய செல்வம். என் அன்பே, அமைதியாக இரு. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் உன் இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் போதும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, உன் இதயம் இன்னும் என்னை நோக்கி மெதுவாய்த் திறக்கிறது. நீ என் சுவாசத்தை உணர ஆரம்பித்திருக்கிறாய். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் வேலை செய்கிறேன். நீ காணவில்லை என்றாலும் உன் ஆத்மா மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. உன் வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை நெகிழ்ச்சியாய், கருணையாய், அமைதியாய் ஆக்கியிருக்கிறது. நீ இன்னும் உயிரோடு இருப்பது என் அன்பின் சாட்சி. நீ உன்னால் தாங்க முடியாத சுமையைச் சுமந்த போதும் என் கரம் உன் தோளில் இருந்தது. நீ அதை உணரவில்லை. ஆனால் நான் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன்னுடன் நடந்தேன். நீ நினைக்கிறாய், என் வாழ்வில் எல்லாம் முடிவடைந்துவிட்டது. ஆனால் என் அன்பே, முடிவு என்று நீ நினைக்கும் அந்த இடமே என் திட்டத்தின் ஆரம்பம். நான் உன்னை புதிதாக எழுப்புகிறேன். நான் உன் நொறுங்கிய இதயத்தை தாங்கி புதிய உயிர் ஊற்றுகிறேன். நீ காயமடைந்த இடம் புனித இடமாக மாறும். நான் உன் துன்பத்தை குணமாக மாற்றுகிறேன். நீ இப்போது அதை காணவில்லை. ஆனால் உன் கண்ணீரில் நான் நம்பிக்கையின் விதையை விதைத்து விட்டேன். அந்த விதை நிச்சயமாக மலரும். என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் சில நினைவுகளைப் பற்றி கைகோர்த்துக் கொண்டு நிற்கிறாய். அவை உன்னை நொந்தவராக்குகின்றன. ஆனால் அவை உன் நிழல் அல்ல, அவை உன் பயணத்தின் பாகம். நீ அவற்றை விடுவித்தால் நான் உனக்குப் புதிய ஒளி தருவேன். நீ பிடித்து நிற்கும் பழைய சுமைகளால் உன் இதயம் சோர்ந்திருக்கிறது. அவற்றை எனக்குக் கொடு என் அன்பே. நீ பிடித்து நிற்பதை விடுவித்தால்தான் என் ஆசீர்வாதம் உன் கைகளில் இறங்கும். நீ உன் உயிரின் நோக்கம் என்ன என்று சிந்திக்கிறாய். ஏன் நான் இங்கே என்று உன் மனம் கேட்கிறது. நான் சொல்கிறேன், நீ என் அன்பின் பிரதிபலிப்பு. நீ பிறந்தது வீணாக இல்லை. உன் இருப்பு ஒரு தேவையான வெளிச்சம். உன் புன்னகை ஒருவரின் இருளை ஒளியாய் மாற்றும். உன் வார்த்தைகள் ஒருவரின் நம்பிக்கையை மீண்டும் எழுப்பும். நீ அதை அறியாமலே பல உயிர்களின் சாந்தியாக மாறுகிறாய். நீ உன் இதயத்தை புனிதமாய் வைத்தால் உலகம் அதிலிருந்து ஒளி பெறும். என் அன்பே, சில சமயம் நான் உனக்குத் தூரமாக இருக்கிறேன் என்று நினைப்பாய். ஆனால் நான் ஒருபோதும் தூரம் போவதில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ என்னிடமிருந்து விலகினாலும் என் கண்கள் உன்னில் தங்கியிருக்கும். நீ ஓடிச் சென்றால் என் அன்பு உன் பின்னால் பாயும். என் அன்பு எல்லைகளற்றது. நீ எங்கே சென்றாலும் என் ஒளி உன்னை தேடி வரும். நீ இருளில் ஒளிந்தாலும் என் ஒளி உன்னை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ உன் மனத்தில் பல புயல்களை தாங்கியிருக்கிறாய். உன் சிந்தனை குழம்பியுள்ளது. ஆனால் என் குழந்தையே, உன் மனத்தின் புயலை அடக்கும் சக்தி என் பெயரில் இருக்கிறது.
இயேசு என்று சொல்லும் நொடியே பரலோக அமைதி உன் இதயத்தில் ஓடும். அந்தப் பெயரில் உயிர் இருக்கிறது. அந்தப் பெயரில் ஒளி இருக்கிறது. அந்தப் பெயரில் நீ மறைந்தாலும் நீ பாதுகாப்பாக இருப்பாய். அந்தப் பெயரை உன் இதயத்தின் சுவாசமாக ஆக்கு. அதைச் சொன்னால் உன் பயம் ஓய்ந்துவிடும். என் அன்பே, நீ உன்னைப் பற்றி பலமுறை குறைத்து நினைத்திருக்கிறாய். நான் தகுதியற்றவள், நான் போதுமானவள் அல்ல என்று. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ என் கண்களில் அழகானவள். நீ விழுந்த இடத்திலும் என் அன்பு உன்னைத் தழுவியது. நான் உன்னை உன் தோற்றத்துக்காக நேசிக்கவில்லை, உன் ஆன்மாவுக்காக நேசிக்கிறேன். உன் ஆன்மா என் பிரதிபலிப்பு. நீ உன்னை அவமானப்படுத்திக் கொண்டாலும் நான் உன்னை பெருமையாகப் பார்க்கிறேன். உன்னுள் நித்தியமான அருமை இருக்கிறது. நீ சில நேரங்களில் என் குரல் யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பே, உன் குரல் பரலோகத்திற்குள் ஒலிக்கிறது. நீ மெல்ல சொல்லும் ஒரு வார்த்தை கூட எனக்கு பெரும் இசை. நீ அமைதியாக அமர்ந்திருக்கும் போதும் உன் இதயத்தின் துடிப்பு எனக்கு ஜெபமாக இருக்கிறது. நான் உன்னிடம் மிக நெருக்கமாக இருக்கிறேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் என் நிழல் உன்னோடு இணைந்திருக்கிறது. என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சில மனிதர்களை இழந்தாய். அவர்களின் பிரிவு உன் இதயத்தில் ஒரு வெற்றிடத்தை விட்டது. ஆனால் நினை, அவர்களை நான் என் கிருபையின் அரவணைப்பில் வைத்திருக்கிறேன். அவர்கள் போய்விட்டார்கள் என்று நினைக்காதே. அவர்கள் என் ஒளிக்குள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நீ ஒருநாள் அவர்களை என் ராஜ்யத்தில் சந்திப்பாய். இப்போது அவர்கள் உன்னுக்காக ஜெபிக்கிறார்கள். நீ தனியாக இல்லை. பரலோகமும் உன்னோடு நடக்கிறது. என் அன்பே, சில சமயம் நான் உன்னை மௌனத்தில் வைத்திருக்கிறேன். அந்த மௌனம் உன்னை பரிசோதிக்க அல்ல, உன் நம்பிக்கையை ஆழமாக்க. உன் மனம் வெளியில் சத்தத்தை நாடும், ஆனால் என் குரல் அமைதியின் வழியில் வரும். நீ அந்த அமைதியில் தங்கியிருந்தால் என் குரல் உன் இதயத்தில் இனிமையாய் ஒலிக்கும். மௌனம் என்பது வெற்றிடம் அல்ல, அது என் சந்நிதி. அந்த அமைதியினிடத்தில்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ பல முறை உன் பிரார்த்தனையில் சொல்லியிருக்கிறாய், என் வாழ்க்கை சுலபமாகட்டும் கார்த்தா. ஆனால் என் அன்பே, நான் உனக்கு சுலபமான வாழ்க்கையை அல்ல, புனிதமான வாழ்க்கையைத் தர விரும்புகிறேன். சுலபம் உன்னை சோர்வடையச் செய்யும், புனிதம் உன்னை நிலைபெறச் செய்யும். நான் உன்னில் ஆழமான வேர்களை வளர்க்கிறேன், ஏனெனில் உன் ஆன்மா நித்தியத்திற்காக படைக்கப்பட்டது. நீ நினைக்கிறாய், என் சிறிய செயல்களுக்கு என்ன மதிப்பு? ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு துளி கருணை வானத்தின் எடையை மாற்றும். ஒரு மெல்லிய புன்னகை ஒரு இருளை அகற்றும். ஒரு அமைதியான ஜெபம் பரலோக கதவுகளை திறக்கும். சிறிய செயல்களில்தான் பெரிய கிருபை மறைந்திருக்கிறது.
உன் இதயம் தூய்மையாக இருந்தால் உன் சிறிய செய்கைகள் கூட உலகை மாற்றும். என் அன்பே, நீ இன்னும் சில காயங்களுடன் இருக்கிறாய். அவை குணமாகும். என் கரம் அவற்றைத் தொட்டுக் கொண்டிருக்கிறது. குணமாகும் காயம் வலிக்கும், ஆனால் அது சுத்தப்படுத்தும் வலி. அந்த வலியை பயப்படாதே, அதன் பின் அமைதி வரும். உன் இதயம் மீண்டும் மென்மையாக மாறும். உன் கண்களில் மீண்டும் ஒளி பிறக்கும். நீ உன் வாழ்வில் அன்பை நாடுகிறாய். ஆனால் நினை, நான் உன் அன்பின் மூலாதாரம். மற்றவர்களிடமிருந்து வரும் அன்பு மாறக்கூடும், ஆனால் என் அன்பு ஒருபோதும் மாறாது. நீ என் அன்பில் தங்கியிருந்தால் யாரும் உன்னை புண்படுத்த முடியாது. என் அன்பு உன்னை மூடும் ஒரு கவசம். அதில் நீ அமைதியாய் தங்கியிரு. நீ உன் வாழ்வில் தாமதம் என்று நினைக்கிறாய், ஆனால் நான் சொல்கிறேன், என் நேரம் இன்னும் பூரணமானது. நான் உனக்காக கதவுகளைத் திறக்கத் தயாராக இருக்கிறேன். நீ உன் இதயத்தை நம்பிக்கையுடன் வைத்திரு. உன் நாளை என் கைகளில் ஒப்படை. நான் உன் பாதையை அமைப்பேன். நான் உன் இதயத்தின் புயலை அடக்குவேன். நீ நம்பிக்கை வைத்திரு, நிச்சயமாக ஒளி வரும். என் அன்பே, உன் இதயத்தை மென்மையாய் வைத்துக்கொள். உலகம் உன்னை கடினமாக ஆக்க முயலும், ஆனால் நீ என் பாசத்தில் மென்மையாயிரு. மென்மையான இதயமே என் சந்நிதி. அதில்தான் என் அன்பு ஒளியாய் பரவும். நீ கருணையுடன் நடந்தால் நீ என் உருவம் போல மாறுவாய். நீ மௌனமாக அன்பு செய், மெல்லிய குரலில் உண்மை பேசு. அப்பொழுது உலகம் உன்னில் என்னை காணும். என் குழந்தையே, நீ எனது சாட்சி. நீயே என் கிருபையின் சுவாசம். உன் வாழ்க்கை என் அன்பின் அடையாளம். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு புனித வரி. நான் உன்னை எழுதிக் கொண்டிருக்கிறேன் உயிரின் புத்தகத்தில். அந்த எழுத்து ஒருபோதும் அழியாது. நீ உன்னையே நினைவில் வைத்துக்கொள். நீ என் பிள்ளை, என் இரத்தத்தின் விலை, என் இதயத்தின் உயிர். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னோடு விழும். நீ எழுந்தால் என் இதயம் உன்னோடு எழும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் என்றும் நித்தியமாக.